வணக்கம் திரு கார்த்திக்.
வணக்கம்.
கார்த்திக், இப்ப நீங்க சொல்லுங்க, கோயம்புத்தூர்ல நடந்த ஜிஎஸ்டி கூட்டத்துல நீங்களும் கலந்துக்கிட்டீங்க. அங்க நடந்த ஒரு இன்சிடென்ட் வந்துட்டு இப்போ வைரலா போய்க்கிட்டு இருக்கு. இது எல்லாருக்குமே தெரியும். இப்படியான சமயத்துல ஒரு பிசினஸ் பர்சனா நீங்க சில்வர் அண்ட் கோல்டுல வந்துட்டு மிகப்பெரிய அளவுல கலக்கிக்கிட்டு இருக்கீங்க. ஆக்சுவலி அங்க என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க.
விவகாரம் தான் வந்து எல்லா சோசியல் மீடியாலயும் வந்து அவங்க அவங்க கண்ணோட்டத்துல வந்து அது போயிட்டே இருக்கு. அதோட பிளஸ் மைனஸ் நம்ம அதை விட பிளஸ்ங்கிறது தான் நிறைய இருந்துச்சுங்க. ஆக்சுவலி அந்த annapoorna விவகாரங்கிறது வந்து நான் வந்து அது பெருசா பேச விரும்பலைங்க. ஆக்சுவலி அது அதோட மெச்சூர்டு க்ரௌட். அது அந்த க்ரௌட்ல வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு டாக் வந்தது எனக்கே ஒரு ஷாக்கிங்கா தான் இருக்குது. என்னோட பாயிண்ட்ல இருந்து நான் பேசினேன் வச்சுக்கோங்களேன், அது நிறைய விஷயங்கள் பேசலாம் அது. பட் ஆனா வந்து நல்ல விஷயங்கள் என்ன நடந்தது வேணா நான் கண்டிப்பா சொல்றேங்க. This is
கண்டிப்பா சொல்லுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாது எதுக்காக அந்த கூட்டம் போட்டு இருந்தாங்க, இன்னும் தெரியாது.
வந்து எனக்கு என்ன ஒரே டிசப்பாயிண்ட் என்ன தெரியுங்களா, இந்த இந்த இதுல வந்து எவ்வளவு பெரிய நல்ல விஷயம் ஆக்சுவலி வந்து this is the golden டேன்னு சொல்லலாம் நான். ஒரு எந்து, அதாவது ஒரு வியாபாரிகளுக்கு இடையே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல எந்து, ஒரு எஃப்எம்மோட ஒரு ஒன் டு ஒன் உட்கார்ந்து நம்மளோட பிரச்சனைகளை பூரா மேடம் கேட்டிருக்காங்க, அக்கா கேட்டிருக்காங்க, அதுக்கு ஒரு குழு அமைச்சிருக்காங்கன்னா பெரிய விஷயம். அது அது அதெல்லாமே எங்கேயுமே ஹைலைட் ஆகல. அதான் ரொம்ப மன வருத்தமா இருக்கு. நாங்க என்ன நினைச்சோம் அப்படின்னா, இந்த மீட்டிங்ல நடக்கும்போது எங்க எங்க தெற்கு தொகுதி எம்எல்ஏ வானதி ஸ்ரீனிவாசன் அக்கா வந்து ஒரு ஈவெண்ட் ஒண்ணு பண்ணியிருந்தாங்க. அதாவது தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் லேடிஸ்க்கு வந்து தையல் கருவி வந்து இலவசமா கொடுக்குற ஒரு நிகழ்ச்சி. ஆக்சுவலி வந்து அதான் கோர். அது நடக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த கிஃப்ட் பண்றதுக்கு வந்து nirmalasitharaman மேடம் கையில வந்து அந்த நிகழ்ச்சி வந்து தொடங்கி அவங்க கையில வந்து கொடுக்கறதா வந்து இந்த ஈவெண்ட்டோட ஸ்பெஷாலிட்டி. அந்த ஈவெண்ட் அப்போ பாத்தீங்கன்னா வானதிகா வந்து எஃப்எம் கிட்ட வந்து இந்த மாதிரி எங்க தொகுதியில வந்து பெரிய பெல்ட், ஆக்சுவலி கோயம்புத்தூர் பெல்ட் உங்களுக்கு தெரியும். அதாவது தமிழ்ல பாத்தீங்கன்னா நிறைய பெல்ட் இருக்கு. எல்லா பெல்ட்லயும் பாத்தீங்கன்னா சில சில அதாவது ரெண்டு பிசினஸ் நல்லா இருக்கும், மூணு பிசினஸ் நல்லா இருக்கும், நாலு பிசினஸ் நல்லா இருக்கும். பட் கோயம்புத்தூர் பெல்ட் தான் பாத்தீங்கன்னா பெரிய பெல்ட் அது ஆக்சுவலி. அதாவது வந்து இங்க விவசாயமும் இருக்கு பொள்ளாச்சி சைட்ல, ஆட்டோமொபைல்ஸ் இருக்கு, ரிசர்ச் சென்டர் இருக்கு, கோல்டு கோல்டு மேனுஃபேக்சரிங் இருக்கு, கிரைண்டர்ஸ் இருக்கு, கைத்தறி, டெக்ஸ்டைல்ஸ், இந்த மாதிரி எல்லா விஷயமும் இருக்கு. எல்லா விஷயத்துக்கு விஷயக்குமே வந்து ஒரு பெரிய பெரிய அசோசியேஷன்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு இங்க. ஸோ அவங்க எல்லாம் வந்து ஒரு வேண்டுகோள் கொடுத்துருக்காங்க, எம்எல்ஏக்கு பர்சனலி கொடுத்துருக்கலாம். அதை பேஸ் பண்ணி ஒரு அதையும் வந்து நீங்க வந்து அட்ரஸ் பண்ணணும்னு சொன்னதுக்கு ஃபினான்ஸ் மினிஸ்டர் பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஓகே நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்டா பண்ணலாம்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு லிசனிங் ஒரு செமினார் மாதிரியே பண்ணிட்டாங்க. எஃப்எம் பாத்தீங்கன்னா பெரிய விஷயம். அதாவதுங்க ஒரு ஃபோர் ஹோல் டே.
ஓகே, இருந்திருக்காங்க, என்ன டிஃபிகல்டிஸ் சொல்லுங்கன்னு கேக்குறாங்க.
ஆமாங்க, இது வந்து ஒரு ஹோல் டே செஷன். இது ஒரு கொடிஷா ஹால் பாத்தீங்கன்னா அங்க ஒரு ரெண்டாயிரம் பேர் மேல உட்காரலாம். அது வந்து ஈவினிங் செஷன். மார்னிங் செஷன் பாத்தீங்கன்னா all association, all business entrepreneurs representative from various industry, Kongu பெல்ட்ல இருந்து அத்தனை பேருமே வந்து ஒரு பூத் மாதிரி அமைச்சிருந்தாங்க. ஒவ்வொரு பூத்லயும் பாத்தீங்கன்னா I T officers, I R S officers, G S T, customs duty, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு அசோசியேஷன் போய் அவங்க கிட்ட அவங்க டேபிளுக்கே போய் அவங்க கிரிவன்ஸை சொல்றாங்க. இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, இந்த மாதிரி இன்புட் எடுக்கிற பிரச்சனை இருக்கு. ஜிஎஸ்டில பாத்தீங்கன்னா ஒரே துறையில பாத்தீங்கன்னா எனக்கு இங்க வந்து மூணு பர்சன்ட் இருக்கு, ஒருத்தர் அஞ்சு இருக்கு, பன்னெண்டு இருக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. அதுக்கும் ஆபீசர்ஸும் எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அதாவது காட்டேஜ் இண்டஸ்ட்ரியா இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து லோயர் ஜிஎஸ்டி வைக்க முடியும். Because வந்து அது மேனுஃபேக்சரிங் பாத்தீங்கன்னா ஒரு பாமர மக்கள் பண்ற மேனுஃபேக்சரிங்க்கு நான் வந்து கம்மி ஜிஎஸ்டியா வைக்க முடியும். வேல்யூ அடிஷன் அப்படிங்கும்போது அதுக்கு ஒரு ஜிஎஸ்டி வந்து ஜாஸ்தியா இருக்கும், அது நீங்க ஸ்பிளிட் பண்ணி விற்க முடியும். நம்ம வந்து நம்ம நாடு வந்து இருக்கிற சைஸ்க்கு நூத்தி ஐம்பது கோடி இருக்கிற பாப்புலேஷன் வந்து நம்ம சிங்கிள் ஜிஎஸ்டில கொண்டு வரது ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் புரிஞ்சு செஞ்சு ரொம்ப நல்லா இருந்ததுங்க. அதாவது வந்து நாங்க நினைச்சோம் கோயம்புத்தூர்ல இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது வந்து நிஜமா it's God's blessing. இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அமைச்சது வந்து ரொம்ப பெரிய விஷயம்.
ஓகே.
அந்த மீட்டிங்லும் பாத்தீங்கன்னா சும்மா நான் வந்து ஒரு ஹியூமரா சொல்றேன், எல்லா இது வந்து ஒரு ஒரு பிஜேபி நடத்தின மீட்டிங் மாதிரி கிடையாதுங்க. ஆக்சுவலி இது வந்து ஒரு finance minister, god of the country, அவங்க கிட்ட வந்து எல்லா மக்களும் போய் நம்ம பேசுறது ஒரு டெம்பிள் மாதிரி இருந்தது. ஆக்சுவலி கட்சிங்கிறது அப்பார்ட்டுங்க.
ஓகே.
வந்து பிஜேபி ரெப்ரசன்டேட்டிவ் பண்ணாங்க, எஃப்எம் வந்து உட்கார்ந்தாங்க, பிஜேபி எஃப்எம் வந்து பிள்ளை கிடையாதுங்க. இது நாட்டோட பிரதிநிதியோட நாட்டு மக்கள் பேசுற மாதிரி ஒரு சந்தர்ப்பம்.
ம்.
நாங்க நிறைய நினைச்சோம், ஓகே சூப்பரா இருந்தது இந்த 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 கலந்துரையாடல்லாம், ஃபியூச்சர்ல இது மாதிரி சென்னையில நடக்கணும், அதர் ஸ்டேட்ஸ் நடக்கணும்னு நாங்க நினைச்சிட்டு இருந்தோம்.
சோ நீங்க
ஆக்சுவலி அந்த மாதிரி நல்லா இருந்தது.
ஓகே. சோ இப்ப அவர் வந்துட்டு ஹோட்டல் பத்தி பேசினார். இப்ப நீங்க பண்ற பிசினஸ்ல இருந்து நீங்க எந்த மாதிரியான ஒரு ரெக்வெஸ்ட் ரைஸ் பண்ணியிருந்தீங்க அந்த கூட்டத்துல?
நாங்க ரெக்வஸ்ட்டுங்க எப்பவுமேங்க, யாரா இருந்தாலும் அதான் எங்களுக்கு ஜிஎஸ்டிங்கிறது எப்பவுமே அது இஷ்யூ கிடையாதுங்க. எப்பவுமே வந்து மக்களுக்கு வந்து எங்களால முடிஞ்ச ஒரு சலுகைகள் தரக்கு வந்து ஒரு வாய்ப்பு ட்ரை பண்ணிட்டே இருப்போம். எங்களுக்கு எங்க இண்டஸ்ட்ரியில வந்து ஜிஎஸ்டி வந்து த்ரீ பர்சன்ட் இருக்கு. அதையும் வந்து மக்கள், இது அத்தியாவசிய பொருளா இருந்தா கூட மக்கள் வந்து விரும்பி வாங்குற பொருள், மக்கள் வந்து ரொம்ப சேவிங்ஸ்க்கு வாங்குற ஒரு பொருள், அதனால முடிஞ்ச அளவுக்கு கம்மியா கேட்போம். அதே மாதிரி எங்க டிடிஎஸ் டிசிஎஸ் நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கு, அதை ரெப்ரசென்ட் பண்ணோம். மெயினா பாத்தீங்கன்னா கஸ்டம்ஸ் டியூட்டி வந்து இப்ப இறக்கிருக்குங்க. இது இது வந்துங்க கஸ்டம்ஸ் டியூட்டி இறக்குறதுலாம் பாத்தீங்கன்னா it is ஸ்டேட்மெண்ட்டுங்க. இது வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட். நம்ம உலக நாடுகளுக்கு வந்து நம்ம ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறோம். ஒரு கஸ்டம்ஸ் டியூட்டி நம்ம கோல்ட்ல இறக்கணும் அப்படின்னா அந்த அளவுக்கு நம்ம கேட்ல ஸ்ட்ராங்கா இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் நம்ம கொடுக்குறோம். அதாவது கஸ்டம்ஸ் டியூட்டி குறைக்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாதுங்க. இத்தனை வருஷமா பாத்தீங்கன்னா ஒண்ணுல இருந்து மூணு, மூணுல இருந்து அஞ்சு, அஞ்சுல இருந்து ஏழு, பத்து, பன்னெண்டு, பதினஞ்சு வரைக்கும் நம்ம கஸ்டம்ஸ் டியூட்டி போயிருக்குங்க. ஒவ்வொரு தடவையும் நாங்க போகும்போதெல்லாம் வந்து இந்த நிதியமைச்சர்கள், இதுக்கு முன்னாடி இருக்கிற நிதியமைச்சர்களாகட்டும், காங்கிரஸ் பிள்ளை இருக்கட்டும், எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க, எங்களால வந்து டாலர் ஸ்பெண்ட் பண்றது எங்களால வந்து ஏத்துக்க முடியல, எங்களால வேற வழியே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எங்களுக்கும் புரியுங்க, அந்நிய செலா அந்நிய செலாவணி வந்து ரொம்ப கோல்டு பர்ச்சேஸ்னா வெளியே போயிட்டு இருக்குங்கிறது புரியுங்க.
ம்.
ஆனா நைன் பர்சன்ட்ங்கிறது கிட்டத்தட்ட பிப்டி பர்சன்ட் கம்மி பண்றாங்கன்னா பிப்டி பர்சன்ட்டுக்கு மேல கம்மி பண்ணிட்டாங்க இந்த தடவை. இது வந்து எவ்வளவு பெரிய சந்தோஷமான விஷயம்னா இண்டஸ்ட்ரிக்கு மட்டும் சந்தோஷம் கிடையாது. This is statement. அதாவது வந்து நாடு நல்லா இருக்குன்னு அர்த்தம். அது வந்து கண்டிப்பா இன்டெலெக்சுவல் பீப்புள்னால புரிஞ்சுக்க முடியுங்க. அது நாங்க நல்லாவே புரிஞ்சுக்கிட்டோம். இது வந்து ஒரு உலக நாடுகளுக்கே வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட். எஸ், India is growing, India கிட்ட வந்து டாலர்ஸ் ரிசர்வ் நல்லா இருக்குன்னு அர்த்தங்க. காட்ஸ் கிரேஸுங்க. அதெல்லாம் ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம், நல்ல ஒரு எனர்ஜி தாங்க.
பட் இந்த இடத்துல என்னங்க கார்த்திக், நீங்க வந்துட்டு இப்போ நிறைய பிசினஸ் பர்சன்ஸ் நிறைய கலந்துக்கிட்ட ஒரு ஈவென்ட். இப்போ இந்த ஜிஎஸ்டி எடுக்கும்போது பிசினஸ் ரீதியா பார்க்கும்போது அவங்களுக்கு இருக்கக்கூடிய டிஃபிகல்டிஸ் நீங்க அங்க சொல்லிருக்கீங்க அப்படின்னு எடுத்துக்கலாம் ஒரு பக்கம். ஆனா வெளியே வரக்கூடிய செய்திகள் எல்லாம் பார்க்கும்போது ஒரு பொதுமக்கள் சார்பான விஷயங்களா கொண்டு போறாங்க இல்லையா? அது பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, ஜிஎஸ்டி ஜிஎஸ்டினாலே பிரச்சனை தான், இது பாருங்க இப்படி எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க, மக்களுக்கு வந்து இது மிகப்பெரிய வந்து அஹ், வலியை கொடுக்கக்கூடிய விஷயம், இதெல்லாம் தேவையே இல்லை அப்படின்ற மாதிரி கொண்டு போறாங்க இல்லையா? இப்போ இந்த இடத்துல ஒரு பிசினஸ் பர்சனுக்கு எந்த மாதிரி ஜிஎஸ்டி ஒர்க் அவுட் ஆயிட்டு இருக்கு, இல்ல நார்மல் பர்சனுக்கு எப்படி ஜிஎஸ்டி பாதிக்கப்படுதுன்னு கேள்வி வருது. இங்க ஒரு புரிதலே இல்லாம இன்னமும் போய்கிட்டு இருக்கு. இதை பத்தி
சரிங்க, ஜிஎஸ்டிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு விஷயம் எடுத்துக்கணுங்க. ரெண்டே விஷயம். ஜிஎஸ்டிங்கிறது வந்து ஒரு பிசினஸ் கிளாஸ் பீப்புள் வந்து பாத்தீங்கன்னா இன்புட் எடுத்துக்கலாங்க ஜிஎஸ்டில. ஸோ வந்து ஒரு மேனுஃபேக்சரிங்ல ஒரு காஸ்ட் வந்து உற்பத்தி ஆகும்போது மட்டும் ஜிஎஸ்டி இன்க்ளூட் ஆகுதுங்க, அது மட்டும் தான் டாக்ஸா போகுதுங்க. ஸோ அது வந்து பி டு பில வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஸ்டேஜ், அதுக்கு நெக்ஸ்ட் ஸ்டேஜ், கடைசி வரைக்கும் இன்புட் எடுத்துக்கலாங்க. ஸோ வந்து வியாபாரிகளுக்கு வந்து ஒரு பெரிய பெரிய நட்டம் ஒன்றும் கிடையாதுங்க. ஆனா ப்ரொசீஜர் ஜாஸ்திங்க, அது ஒன்றும் செய்ய முடியாதுங்க. ப்ரொசீஜர் வந்து it is a process, accept பண்ணி ஆகும். சில இடத்துல வந்து இன்புட் எடுக்க முடியாதுங்க, சில இடத்துல எடுக்க முடியாதுங்க. அது வந்து சில துறையில வந்து ப்ராப்ளம் இருக்குங்க. அந்த ப்ராப்ளத்துக்கு வேண்டியதான் நம்ம ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து எல்லா துறையும் வந்து மீட் பண்ணி எந்தெந்த விஷயத்த வந்து கேட்கறாங்க, உங்களுக்கு எங்க பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது வந்து ஒரு டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி இருக்கும் வச்சுக்கோங்களேன். டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி ஒரு அஞ்சா இருக்கு. ஒரு கைத்தறி, ஸ்பின்னிங்கு, ஸ்பிண்டில், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒவ்வொரு இடத்துலயும் வந்து ஒவ்வொரு மாதிரி ஜிஎஸ்டி இருக்கு. நூலுக்கு ஒரு மாதிரி இருக்கும், துணிக்கு ஒரு மாதிரி இருக்கும். இது எல்லாமே புரியுதுங்க. பட் வந்து அதே தான் அவங்களும் சொல்றாங்க. ஃபினான்ஸ் மினிஸ்டர் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு இண்டஸ்ட்ரினா அந்த இண்டஸ்ட்ரி சார்ந்து ஒரு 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 ரெப்ரஸன்டேஷன் கொடுங்க, ஸோ எங்களுக்கு ஈஸியா இருக்கும். இப்போ நீங்க கோயம்புத்தூர் சார்ந்த ஒரு ரெப்ரஸன்டேஷன் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஒரு ரிசல்ட்ஸ் கொண்டு கஷ்டம். ஸோ நீங்க வந்து ஒரு நாடு தழுவிய ஒரு ஒரு ரெப்ரஸன்டேஷன் கொடுங்க அப்படிங்கிறாங்க. ஸ்டேஜ்லேயே சொன்னாங்க, மேடம் சொன்னாங்க. அப்பதான் எங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஸோ நாங்க வந்து ஒவ்வொரு ஒரே துறைக்குள்ள ஒரு சப் துறைகள் நிறைய இருக்கு. அந்த மாதிரி கேட்கும்போது பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ரொம்ப டஃபா இருக்கு கேட்கறதுக்கு. ஸோ ஒரே மாதிரி எங்களுக்கு கொடுங்க. ஒரு ஒரு ரெப்ரஸன்டேஷன் அப்படின்னா டெக்ஸ்டைல்ஸ்னா ஒரே ரெப்ரஸன்டேஷன், ஆட்டோமொபைல்ஸ்னா ஒரே ரெப்ரஸன்டேஷன் கொடுங்க. ஸோ அப்போ எங்களுக்கும் வந்து ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க அட்மிட் பண்றாங்க. அதே மாதிரி மக்களுக்கு வந்து எந்த விதமான சுமையும் இல்லைங்க. அவுட் ரேட்ல தான் பிரச்சனைங்க. அவுட் ரேட் அதாவது ஒரு நூறு ரூபா பொருள் வந்து நூத்தி பத்து ரூபா கொடுத்து வாங்குறாங்க, நூறு ரூபா பொருள் நூத்தி பன்னெண்டு ரூபா கொடுத்து வாங்குறாங்க. அவுட் ரேட் அவ்வளவுதாங்க. அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஜிஎஸ்டி ஒரு சுமைங்க எதுலுமே இல்லைங்க. அதாவது வந்து அத்தியாவசிய பொருளை பூரா ஜிஎஸ்டி கம்மியா தான் இருக்கு. வேல்யூ அடிஷன் ப்ராடக்ட்ல ஜிஎஸ்டி கூடுதலா இருக்கு. ஒரு கார் வாங்குறாங்கன்னா அதுக்கு ஜாஸ்தியா இருக்கு. வேற ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில ஜாஸ்தியா இருக்குங்க. அதெல்லாம் வந்துங்க ஒரு வேல்யூ அடிஷன். ஸோ அந்த லாபங்கள் வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்தா தானே வந்து அந்த சிஸ்டம், ஈகோ சிஸ்டம் வந்து ஒர்க் செஞ்சுட்டு இருக்குங்க. இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன் கோவிட் டைம்ல வந்து மூணு லட்சம் கோடி ரூபா வந்து வியாபாரிகளுக்கு வந்து வித்தவுட் அடிஷனல் கொலாட்டரல் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு இன்ட்ரெஸ்ட் வேவரிங் பண்ணிருக்கிறாங்க. எத்தனையோ வந்து இப்போ பாத்தீங்கன்னா இப்போ கேரளால எவ்வளவு பெரிய மண் நிலச்சரிவாச்சு, அப்போ எவ்வளவோ செலவு, மிலிட்ரி, இந்த மாதிரி நிறைய செலவு இருக்கு. மக்களுக்கு புரியாமலும் கிடையாது, எல்லாத்துக்கும் புரியுதுங்க. அதாவது டாக்ஸ் வந்து ஒரு கடமைங்கிறது எல்லாத்துக்கும் தெரியுங்க.
அப்புறம்
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு என் பையன் வந்து லெவன்த்தா படிச்சுட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கே தெரியும் டாக்ஸ் பே பண்றது this is national responsible அவனே சொல்லுவான். அந்த மாதிரி எல்லாத்துக்கும் புரியுதுங்க. இருந்தாலும் வந்து ஒரு அம்மா கிட்ட கேட்கற மாதிரி தான் நம்ம அம்மா கிட்ட கேட்போம் இல்லைங்க, அதான் முடியாத விஷயத்தை கேட்போம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரிதான் ஆஹ் அரசாங்கத்துக்கிட்டையும் வந்து நம்ம முடியாத விஷயத்தை வந்து அப்பப்போ கேட்டு அவங்களையும் வந்து நச்சரிக்கிறது வந்து ஒரு ஒரு தாய்க்கும் ஒரு குழந்தைக்கு இருக்கிற ஒரு பந்தம், அந்த மாதிரிதான் இது.
நீங்க வந்துட்டு ஜிஎஸ்டி பத்தி இந்த மாதிரி சொல்றீங்க. ஆனா வெளியில போன விஷயங்கள் வேற மாதிரி இருக்கு. இது அரசியலாக்கப்பட்டிருக்கு இல்லையா? இதுக்கு நடுவுல வந்து காஸ்ட்
அரசியல்லாம் சரிங்க. அவரு வந்து ஒரு annapoorna srinivasan சார் பாத்தீங்கன்னா பிரைஸும் அவர் தான் ஃபர்ஸ்ட் பண்ணாருங்க. ஆக்சுவலி அவர் தான் வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து அவ்வளோ ப்ரைஸ் பண்ணாருங்க. அதாவது வந்து இப்போ ரீசெண்டா வந்த நிறைய வந்து முத்ரா ஸ்கீம்ல வந்து நிறைய லோன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் ஸ்டார்ட் அப் லோன்ஸ் நிறைய கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் வந்து எஸ்டிபிஐன்னு சொல்லி ஒரு புதுசா ஒரு பேங்க் மாதிரி ஒரு லோன் தரக்கே ஒரு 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 ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு அவர் தான் என்கரேஜ் பண்ணாரு. அதே கூட்டத்துல தான் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு துறையை சார்ந்தவங்க, டெக்ஸ்டைல்ஸ் துறையை சார்ந்தவங்க, chamber of commerce, SIMA, jewellery industry அத்தனை பேர் இருந்தாங்க. Leather industry, agri, farm farmers எல்லாருமே புகழாத விஷயமே கிடையாது. புகழ்ந்த விஷயமா தொண்ணூத்தி ஒன்பது அது வெளியே வரல.
ஓ! ம்.
இதுவும் வந்து அவர் annapoorna அவர் அவரு சொன்ன விஷயம் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஹியூமரா ஏதோ சொல்ல வந்துருக்காரு பாவம். அது வந்து அது வந்து எல்லாருமே வந்து வே வேற வேற மாதிரி வந்து அது திணிச்சிட்டாங்க. ஆக்சுவலி அவர் வந்து ஹியூமரா சொன்னாரு, எக்ஸாம்பிள் வந்து பேட் எக்ஸாம்பிள் கொடுத்துட்டாரு, அதான் பிரச்சனை.
சொல்லிட்டு
அதாவது வந்து ஒரு இல்லாத எக்ஸாம்பிள் வந்து அங்க கொடுத்துட்டாரு. டெய்லி வந்து வானதிக்கா வந்து இங்க சாப்பிடுவாங்க, டெய்லி ஜிலேபி சாப்பிடுவாங்க, அதெல்லாம் வந்து தேவையில்லாத விஷயம். அது வந்து ஒரு ஆண்டர்பிரனர்ஸ் கூட்டம், அது ஒரு ஹெல்த்தியான ஒரு மெச்சூர் பீப்புளான கூட்டம் அது.
ம்.
அது வானதிக்காக்கு வந்து டெய்லி annapoorna போறதுக்கு டைம் இருக்கா எனக்கும் தெரியல. அந்த இடத்துல வந்து அது தேவையில்லாத விஷயம். அப்பவும் பாவம் ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா எஃப்எம் எம்எல்ஏ ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா ஒரு அவ்வளோ அதாவது சிரிச்சுதான் ஆகணும். இப்போ மேடையில இருந்து நீங்க வந்து சண்டையை போட முடியும் எப்படி பேசுறீங்கன்னு சொல்லிட்டு அதையும் வந்து அவங்க ஏத்துக்கிட்டு சிரிச்சுட்டு அவங்களும் என்ஜாய் தான் பண்ணாங்க. சரி அவ்வளவுதானே நீங்க பேசுறீங்க, ஓகே நான் கேட்டுக்கிறேன், இந்த மாதிரி அது வந்து ஒரு ஜஸ்ட் ஸ்போர்ட்டிவா இருந்ததுங்க. இப்போ எங்க இண்டஸ்ட்ரியில பாத்தீங்கன்னா டைமண்டுக்கு வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் இருக்கு, கோல்டுக்கு த்ரீ பர்சன்ட் இருக்கு. நான் வந்து எனக்கு பில் போடுற கஷ்டமா இருக்குங்க, எல்லாமே அஞ்சு பர்சன்ட் பண்ணிருங்கன்னு சொன்னா நியாயமே இல்லை.
ம்.
அதே மாதிரிதான் அவரும் annapoorna srinivasan சொல்றாருங்க, நீங்க என்ன முடிஞ்சா ஏத்திருங்க அப்படிங்கிறாரு. எப்படி ஏற்ற முடியும்? இதுக்கு வந்து ஒரு காட்டேஜ் இண்டஸ்ட்ரி, பாலுங்கிறது அது ஒரு ஃபார்மிங் இண்டஸ்ட்ரி, அங்க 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 உற்பத்தி போறமே ஜிஎஸ்டி கம்மி, வேல்யூ அடிஷன்ங்கிறது வந்து ஜிஎஸ்டி ஜாஸ்தி. ஸோ இதெல்லாம் வந்து கம்ப்யூட்டர் ஆடுற அளவுக்குலாம் ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாதுங்க. அவர் கம்ப்யூட்டர் ஆடுங்கிறாரு, அவங்க கம்ப்யூட்டர் டான்ஸ் ஆடுது அப்படிங்கிறாரு. அந்த அந்த லைவ்ல வந்து நானும் தான் சிரிச்சேன். அப்புறம் தான் உணர்ந்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம இவ்வளவு பெரிய கேபினெட் மினிஸ்டர் உட்கார வச்சுட்டு இந்த இந்த மாதிரி நம்ம பேசுனது வந்து தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம நமக்கும் கேட்டுச்சுங்க. But எனவே அதுதான் அரசியல் ஆயிடுச்சு இல்லை, நம்ம அதை பற்றி என்ன பேச என்ன செய்ய போறோம்.
okay. சோ அரசியலாக்கப்பட்டது. அ அதுல வானதி சீனிவாசன் அவர்கள் சொல்லும்போது கூட பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தாங்க. இதுவே வந்துட்டு அந்த இடத்துல ஒரு ஒரு ஆண் மினிஸ்டர் இருந்தாலோ, இல்ல ஒரு ஆண் எம்எல்ஏ இருந்தாலோ இந்த மாதிரி எல்லாம் இவ்வளவு ஈஸியா கொஸ்டின் கேட்டு இந்த மாதிரி அரசியலாக்கப்படுமான்னு கேட்டிருக்காங்க.
நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க?
கண்டிப்பாங்க. சீங்க நான் அதாவதுங்க எனக்கு அந்த அளவுக்கு அந்த இடத்துல பாத்தீங்கன்னா not emotionally எனக்கு ஒன்றும் தெரியலைங்க. நானும் கூட சேர்ந்து ஓ ஹியூமரா நினைச்சேங்க. அப்புறம் வந்து ஜஸ்ட் ஃபீல் பண்ணும்போது அப்புறம் தெரிஞ்சுட்டு நம்ம தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு பேசுறோம், தமிழச்சிங்கிறோம், தமிழ் மண்ணுங்கிறோம், என்னென்னமோ சொல்றோம் இல்ல. பட் ஆனா வந்து நம்ம தமிழ்ல இருந்து மதுரையில இருந்து நம்ம ஒரு இவ்வளவு பெரிய ரெப்ரஸன்டேட்டிவ் அங்க டாப்ல இருக்காங்க, இந்தியால இருக்கிறாங்க, பிரைம் மினிஸ்டருக்கு அடுத்தது அவங்க தான் டிசைடிங்ல இருக்கிறாங்க. சோ நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு ப்ரௌடா ஃபீல் பண்ணணும். ஆக்சுவலி நம்ம நாட்டு தமிழச்சி வந்து அங்க உட்கார்ந்துருக்காங்க அப்படிங்கிற நம்ம எவ்வளவு ஃபீல் பண்ணோம். அது வந்து யாருக்குமே புரிய மாட்டேங்குது. இன்னைக்கு வந்து நம்ம நேஷன் பாத்தீங்கன்னா லெவன்த்ல இருந்து இன்னைக்கு வந்து ஃபோர்த் டாப் எக்கானமி வந்திருக்குங்க. அதுக்கெல்லாம் எவ்வளவு உழைப்பு உழைக்கணும், சாதாரண விஷயம் கிடையாது. அந்த அந்த உழைப்புக்கெல்லாம் பாத்தீங்கன்னா யார் வந்து நம்ம வந்து அப்ரிஷியேட் பண்ணணும்? நம்ம யாருக்காச்சும் வந்து நம்ம ஃபோர்த் ரேங்கில் இருக்கோங்கிறதுக்கு நம்ம மாறு தட்டியிருக்கோமா, இல்ல அதுக்கு வந்து நம்ம பிரதம மந்திரியோ பினான்ஸ் மினிஸ்டரோ எவ்வளவு ஒர்க் பண்ணிருக்கிறாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு நன்றி தெரிவிச்சோமா? கம்மி. அது விட்டு போட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு வந்து இதுக்கு ஒரு மீம்ஸ் போட்டு இதுக்கு ஒரு கிரிட்டிசைஸ் பண்ணி பல நல்ல விஷயங்கள் பூராமே மறைச்சது வந்து ரொம்பவே வந்து ஒரு கஷ்டமான விஷயமா தான் இருக்குங்க.
பண்ண நல்ல விஷயத்தெல்லாம் மறைச்ச பெருமை யாருக்கு சேரும்னு நினைக்கிறீங்க?
மீடியால வந்துட்டு இந்த மாதிரி கேள்வி கேட்டா நான் என்ன மீடியான்னு சொல்ல முடியுங்களா? நானு
<laughs> இல்ல.
பரவாயில்லைங்க. சரி, மக்கள் புரிஞ்சுப்பாங்க. அதாவதுங்க what ever might be, இந்த ரெண்டு நாள் வேணா வந்து இந்த மீம்ஸ், அடுத்த ஒரு வாரத்துக்கு வேணா இதோட annapoorna பண்ணு. ஏன்னா வந்து கண்டிப்பா வந்து அங்க இருந்த ஆண்டர்பிரினர்ஸ்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர் இருந்திருக்காங்க. அந்த ஆண்டர்பிரினர்ஸ் அவங்களுக்கு தெரியும் இல்லைங்க என்ன நடந்ததுங்கிறது, அவங்க உள்வாங்கி இருப்பாங்க இல்லையா? சோ பினான்ஸ் மினிஸ்டர் எந்த அளவுக்கு வந்து ரெஸ்பெக்ட் கொடுத்தாங்க, எந்த அளவுக்கு வந்து கால் கொடுத்து கேட்டாங்க, அவங்க டீம் ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் எல்லாம் இருபத்தஞ்சு பேர் மேல வந்திருந்தாங்க டெல்லியில இருந்து, அது எப்படி எல்லாம் இருக்குங்கிறது அவங்களுக்கு தெரியுங்க.
ம்.
சோ அந்த ரெண்டாயிரத்தி நூறு பேர் வந்து அவங்க ஸ்டாஃப்ஸ் கிட்ட போய் சொல்லுவாங்கல்ல, ஒரு நூறு ஸ்டாஃப்ஸ் கிட்ட போய் சொல்லுவாங்க, ஆட்டோமேட்டிக்கா என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சிடும். அப்ப ரெண்டாயிரம் இன்டூ நூறு ஸ்டாஃப்னா கிட்டத்தட்ட அதே ரெண்டு லட்சம் பேர் ஆச்சுங்க.
ம். இல்ல சம்மந்தம்
அது ரெண்டு லட்சம் ஃபேமிலி ஆச்சுன்னா இருபது லட்சம் பேருக்கு ஈஸியா தெரிஞ்சிருங்க என்ன என்ன விஷயம் நடந்துங்கிற எல்லாம் தெரிஞ்சிருங்க.
ஆனா மக்களுக்கு வந்து ரீச் ஆக முடியல.
சோ
என்ன நல்ல விஷயம் நடந்துச்சு ரீச் ஆக
மக்களுக்கு வந்து பண்ணு அந்த உள்ள இருக்கிற சீஸ் தான் ஞாபகம் வரும். பட் பரவாயில்லைங்க, மக்கள் புரிஞ்சுப்பாங்க. இது ஒரு இது ஒரு சான்ஸ் இல்லைங்க. இப்போ வந்து அந்த ஒரு நெகட்டிவ் கிரிட்டிசிசம்னால தானே வந்து இந்த பாசிட்டிவ் விஷயங்கள் வந்து என்னங்கிறது தெரியறதுக்கு வந்து ஒரு வாய்ப்பு இல்லை. அதனால வந்து இது ஒரு அட்வான்டேஜ். இப்ப நானே வந்து இப்போ உங்க மீடியால பேசுறேன், எனக்கு நீங்க சந்தர்ப்பம் ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கீங்க. இன்னைக்கு ஒரு சந்தர்ப்பம் நீங்க கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அந்த நெகட்டிவ் விஷயம்னால தானே இந்த பாசிட்டிவ் விஷயங்கள் பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதுவும் நல்லதுதாங்க.
கண்டிப்பா. அப்படி பார்த்தா அது நல்லது தான். ஏன்னா இந்த கிளாரிஃபிகேஷன் நெறைய பேருக்கு தேவைப்படுது. என்ன நடந்ததுன்னே தெரியல அப்டின்னு சொல்லிட்டு. எல்லாம் கட் பண்ணி, கட் பண்ணி போட்டுருக்காங்க அப்படின்னு ஒரு விமர்சனமா வைக்கும்பொழுது, பார்க்கும்போது கொஞ்சம் பேர்
இல்லைங்க. சரி, நான் வந்து என்ன நடந்ததுன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு சொல்றேன் பாருங்க. தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் லாஸ், அதாவது லாஸ் எல்ஏடபிள்யூஎஸ் அத்தனை விஷயங்கள் வந்து சுருக்கி இருக்காங்க. அதாவது வந்து சில விஷயம் one one plus one plus two plus three plus four அந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே வந்து அந்த ஃபார்முலா வந்து கம்மி பண்ணியிருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு ஆயிரத்தி ஐநூறு விஷயங்கள் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது வந்து ஒரு ஒரு சிஸ்டத்தை வந்து ஒரு சுலபமா பண்றதுக்கு ஜிஎஸ்டிங்கிறது ஒரு ப்ராசஸ், பெரிய ப்ராசஸ்ங்க. ஆரம்பத்துல வந்து நம்ம இந்தியால வந்து இவ்வளவு பெரிய பாப்புலேஷன்ல இத்தனை கட்சிகள் இருக்கும்போது இதுக்கு வந்து நமக்கு ஒரு சிங்கிள் வாய்ஸ் கிடைச்சு ஜிஎஸ்டி கொண்டு வந்ததுல சாதாரண விஷயம் கிடையாதுங்க.
ம்.
அதுல வந்து டெய்லியுமே பார்த்து every year every month some small small things வந்து மாடிஃபிகேஷன் பண்ணி பண்ணி அதோட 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 சிரம சிரமத்தை குறைக்கிறாங்க. சிரமங்கள் இல்லைன்னு சொல்லி பினான்ஸ் மினிஸ்டரே சொல்லல, சிரமங்கள் இல்லைன்னு சொல்லி பாரத பிரதமரே சொல்ல கிடையாதுங்க. சிரமம் இருக்கு, அதை அடாப்ட் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமா சரி பண்ணுன்னு தான் சொல்றாங்க, ரெக்வஸ்ட் பண்றாங்க. நம்ம ஆஸ் வியாபாரி வந்து நம்ம செய்யக்கூடாத, இது கண்டிப்பா செஞ்சான ஆகணும். அப்புறம் வந்து இன்சால்வன்சில கம்மியா இருக்குங்க, பேங்க் கரப்ஷன் கம்மியா இருக்கு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த அட்டல் இன்னோவேஷன்ல பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் வந்து எந்த அளவுக்கு வந்து பயன்பெற்றிருக்காங்கிறது நம்பர்ஸ் பிரகாரமா சொன்னாங்க.
ம்.
அப்புறம் வந்து எஸ்ஐடிபி ஃபர்ஸ்ட் பிரான்ச் நம்ம கோயம்புத்தூர் தான் ஓப்பன் ஆயிருக்குங்க. ஃபர்ஸ்ட் இந்த பிரான்ச்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபா வரைக்கும் டிஸ்பேச் ஆயிருக்குங்க.
ம்.
மக்களுக்கு வந்து எம்எஸ்எம்இல பாத்தீங்கன்னா அவ்வளவு பேர் பயன்பெற்றிருக்காங்க. அப்புறம் special credit guarantee corpus fund அதை பத்தி கூட சொன்னாங்க மேடம், எத்தனை இது இதாயிருக்குன்னு சொல்லிட்டு.
okay.
அப்புறம் வந்து பேங்க்ஸ் வந்து இன்னைக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து லோன்ஸ் கொடுக்கறதுல அவங்களா முன் வராங்க. அதுவே பார்த்தீங்கன்னா annapoorna srinivasan சார் வந்து அதே பெருமையா சொன்னாருங்க. ஃபர்ஸ்ட் எல்லாம் போய் பேங்க்ல போய் நிக்கணும், மேனேஜரை பார்க்கணும். இன்னைக்கெல்லாம் அப்படிலாம் கிடையாது, எல்லாமே வந்து ஆன்லைன் ஆயிடுச்சு.
தேவைப்படும். ஆமா. நெறைய விஷயங்கள்.
இது எல்லாமே வந்து ஆன்லைன் ஆயிடுச்சு. அப்புறம் டிஃபென்ஸ் கார்டர் பத்தி நல்லா டெவலப் இருக்கு. இன்னைக்கு ஒடிஷா பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ் கார்டருக்கு ஒரு முன்னுதாரணமா இருக்குங்க. அதே மாதிரி நம்ம ரீசெண்டா கோயம்புத்தூருக்கு என்ன டெவலப்மெண்ட் ஆனது கூட நம்ம மேடம் வந்து சொன்னாங்க, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் பத்தி சொன்னாங்க. அப்புறம் வந்து ஃபார்மர்ஸ்க்கு வந்து எத்தனை மானியங்கள், அதாவது கோயம்புத்தூர்ல எவ்வளவு மானியங்கள் போயிருக்கு. அப்புறம் விமான நிலையத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் கோடி ஒதுக்கிட்டு இருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து. அப்புறம் ஜல்ஜீவன் திட்டத்துல பாத்தீங்கன்னா மூணு லட்சம் மூணு லட்சம் பேருக்கு மேல வந்து அந்த ஜல்ஜீவன் ஸ்கீமுக்கு வந்து கோயம்புத்தூர்ல வந்து அமைச்சிருக்காங்க.
சோ இந்த மாதிரி பல விஷயங்கள் என்னெல்லாம் பண்ணியிருக்கீங்க சொல்லி
கோயம்புத்தூருக்கு மட்டும், அதாவது கோயம்புத்தூர் இந்த I'm not talking about the Kongu மண்டலமோ இல்ல தமிழ்நாடோ கிடையாது, கோயம்புத்தூருக்கு மட்டும் இத்தனை விஷயங்கள் இருக்கு அப்படின்ட்டு இருக்காங்க. எஃப்எம் வந்து போல்டா சொன்னாங்க அந்த இடத்துல மீட்டிங்ல, ஆஸ் ஆண்டர்பிரினர்ஸா நீங்க இங்க இங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்க, நீங்க எந்த சால் ஜாப் பண்ணக்கூடாது, எனக்கு எல்லா திங்ஸும் இங்க இருக்கு, டேபிள் இருக்கு, அதை நீங்க யூஸ் பண்ணணும்.
ஓ.
நீங்க மட்டும் யூஸ் பண்ணாம நிறைய பேருக்கு வந்து எடுத்து எடுத்துட்டு போங்க, நிறைய பேருக்கு வந்து பகிர்ந்துக்கோங்க.
ஓகே.
இந்த அப்பதான் வந்து நம்ம நாங்க பண்ண விஷயத்துக்கு வந்து ஒரு கண்டிப்பா நாடு முன்னேறாகும்.
நாடு முன்னேற்றத்துக்கும் வந்துட்டு
ஆஸ் நீங்க கோயம்புத்தூரா நீங்க இந்த விஷயத்தை நீங்க பண்ணீங்க அப்படின்னா ஃபியூச்சர்ல வந்து கோயம்புத்தூர் வளரும், இந்த பெல்ட் வளரும், தமிழ்நாடு வளரும், நாடே வளரும் இல்ல. சோ நாங்க கொடுத்த ஸ்கீம்ஸ் எல்லாம் யூஸ் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. சோ அவங்க கொடுத்த ஸ்கீம்ஸ் பாத்தீங்கன்னா ஏராள ஸ்கீம்ஸ் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி சிஏ இருக்காங்க, சிஎஸ் இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க கிட்ட எல்லாம் நீங்க பேசி தெரிஞ்சு யூஸ் பண்ணுங்கிறாங்க. நம்ம தான் வந்து நிறைய விஷயம் யூஸ் பண்ணல.
ஓகே.
ஆக்சுவலி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸோ ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸோ நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஆண்டர்பிரனர் நம்ம தான் யூஸ் பண்ணல. நம்ம தான் லோன் கிடைக்கல. இப்போ விமன் ஆண்டர்பிரனர்ஸ்க்கு நிறைய ஸ்கீம்ஸ் இருக்கு. எங்களுக்கே அந்த மீட்டிங் போகும்போது தெரிஞ்சது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ விமன் ஆண்டர்பிரனர்ஸ் எல்லாம் போய் எங்கேயுமே போய் அதிக வட்டிக்கெல்லாம் வாங்க வேண்டாம்.
ஓகே.
விமன் ஆண்டர்பிரனர் ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்கு. அந்த அங்க பேங்க்குக்கு போனா நல்லா ப்ராஜெக்ட் கொடுத்தா அவங்க நல்லா ஃபண்டிங் பண்றாங்க ஈஸியா. செவன் பர்சன்ட் எயிட் பர்சன்ட்லாம் ஃபண்டிங் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. மற்றபடி Really it's very great ஈவெண்ட்டுங்க. Actually நல்ல ஒரு ஈவெண்ட். உன்னையும் இன்னொன்னு ரெஜிஸ்டர் பண்ணணும் நான். இப்போ அந்த ஈவெண்ட்ல பாத்தீங்கன்னா நான் அப்பவே சொன்ன மாதிரி இது வந்து ஒரு பிஜேபி மீட்டிங் கிடையாது, இது வந்து பினான்ஸ் மினிஸ்டரோட ஒரு அரசாங்கத்தோட மக்கள் பேசுற ஒரு நிகழ்ச்சி.
ம்ஹ்ம்.
அதுலயே பாத்தீங்கன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா என்னோ என்னோட ஃப்ரெண்ட்ஸே பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து நிறைய பேர் ஆன்டி பிஜேபி இருக்கிறாங்க, ப்ரோ பிஜேபி இருக்கிறாங்க, தீவிர திராவிட கட்சிகளோட தீவிர பக்தர்கள் இருக்கிறாங்க, எல்லாமே இருந்தாங்க. பட் எல்லாருமே வந்து புகழ்ந்தாங்க. ஆக்சுவலி எல்லாருமே வந்து கார்த்தி நல்லா பண்ணிருக்காங்க, இது really it's very grateful. நம்மளோட குறைகள் வந்து குறைகள் கிடையாது, நம்மளோட ஐடியாஸை கேட்கறாங்க. குறைகள் இது வந்து குறைகள் தீர்க்கும் நிகழ்ச்சி கிடையாதுங்க.
ம்.
It is something about intellectual meeting.
ம்.
நம்ம நம்ம நம்மளோட என்ன மாதிரி டெவலப்மெண்ட் பண்ணலாம் பத்தில பேசணும் நம்ம ஆக்சுவலி அசோசியேஷன்ஸ் எல்லாம். இந்த குறைகள்னா இதை கம்மி பண்ணுங்க, அதை கம்மி பண்ணுங்க, அதுதான் குறைகள். இது இங்க ஜாஸ்தி, இங்க பிரச்சனை அப்படிங்கிறது அந்த annapoorna கதை இருக்குது, அதுதான் குறைகள். டெவலப்மெண்ட்ஸ் நிறைய பேசுறதுக்குள்ள வாய்ப்பு கொடுத்தாங்க. மேடம் வந்து ஓப்பன் ஸ்டேஜில் சொன்னாங்க, நீங்க யாரும் பயப்படாதீங்க, அத்தனையுமே போய் நான் வந்து பரிசீலிச்சு உங்களுக்கு நல்லா ஒரு ஒரு தீர்வை கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அதெல்லாம் அப்ரிஷியேட் பண்ணுங்க. It's very great thing.
So இந்த அளவுக்கு மிகப்பெரிய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. இப்போ அடுத்தபடியா கொஞ்சம் இது பொலிட்டிக்கலாவும் கொஞ்சம் மூவ் ஆகுது இல்லையா? அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்டாரு சொல்றதும், மன்னிப்பு கேட்க வச்சாங்கன்னு சொல்றதும், இந்த மாரி விஷயங்கள் ஆ நீங்க எப்படி பார்க்குறீங்க? ஈவன் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் கூட லண்டன்ல இருந்தாலும் அங்கிருந்தே வந்து எக்ஸ் தளத்தில மன்னிப்பு கேட்டிருக்காரு. இந்த விஷயங்கள எப்படி எடுத்துக்கலாம்?
சரிங்க, இப்போ அவர் மன்னிப்பு கேட்டார் அப்படின்னா அவர் கண்டிப்பா அவர் மனப்பூர்வமா கேட்டிருப்பாருங்க, அதெல்லாம் டவுட் ஒன்றும் கிடையாதுங்க. எப்பவுமேங்க அந்த ஒரு கிரௌட்ல வந்து ஜனரஞ்சகமா பேசும்போது நமக்கே வந்து ஒரு ஒரு தூண்டுதல் வந்து பேசி பேசியிருக்கலாம். அவர் வந்து annapoorna srinivasan பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு நல்ல நேஷனலிஸ்டுங்க, நல்ல ஒரு தேசப்பற்று இருக்கிறவங்க. அவர் அந்த மாதிரி பேசிட்டோமோன்னு சொல்லிட்டு அவரு அந்த இடத்துல ஃபீல் கூட பண்ணிருக்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு வார்த்தை பேசுறாங்க, எல்லாரும் கிளாப் அடிக்கிறாங்க. திருப்பி ரெண்டு விஷயம் பேசுறாங்க, கிளாப் அடிக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா ஹியூமர்ல என்ன பேசுறாங்கிறது அவருக்கே தெரியல. எதுக்கால் எதுக்கால் உட்கார்ந்துட்டு இருக்கிறது நம்ம நாட்டோட பினான்ஸ் மினிஸ்டர் தான் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஃபீல் ஆகல. வேலை வந்து வானதிக்கா கூட உட்கார்ந்தனால வந்து வானதிக்கா வந்து நம்ம ஊரு எம்எல்ஏ தானே, ஆஹ் நம்ம ஈஸியா ஏதோ ஒரு விஷயத்த ஒரு ஹியூமரா பேசுற மாதிரி வந்து அவங்க பேசியிருக்கலாம். அது அவர் ஃபீல் பண்ணிட்டார். ஆக்சுவலி ஃபீல் பண்ணால்தான் மன்னிப்பு கேட்கிறாருங்க. மன்னிப்பு கேட்கறதும் தப்புன்னு இல்லைங்க. இது வந்து பினான்ஸ் மினிஸ்டரே அவர் மேடமே அது சிரிச்சுட்டா இருந்தாங்க. அது அவங்களும் வந்து சரி ஒரு ஒரு விஷயத்தை வந்து ஒரு சபையில இருந்து என்ன செய்ய முடியுங்க? ஒரு விஷயத்த வந்து ஒரு தீர்வுக்கான விஷயத்துக்கு என்ன சிரிக்கதான் முடியும்.
ம், ம்.
அவர் வந்து அவருக்கு அவர் புலம்புறாருன்னு சொல்லி மேடம் சிரிக்கலைங்க. இதுக்கு எப்படி தீர்வு காண்றது? நம்ம வந்து சலுகை கொடுக்க ஒரு சலுகை கொடுத்துருக்காங்க இண்டஸ்ட்ரிக்கு, ஹோட்டல் இண்டஸ்ட்ரிக்கு ஆகட்டும் எந்த இண்டஸ்ட்ரிக்கு ஆகட்டும். சில பொருளுக்கு கம்மி, சில பொருளுக்கு ஒரு மீடியமான வரி, சில பொருளுக்கு அதிகமான வரி. இது அத்தனைக்கும் அதை அவர் சொல்றாரு, நீங்க அத்தனைக்கும் வந்து ஹையஸ்ட் ஜிஎஸ்டி போட்டுக்கோங்கன்னு சொல்லும் போது மேடத்துக்கு ஒரு சந்தோஷம், ஓகே அப்ப நாட்டுக்கு வந்து லாபம் தானே அப்படின்னு சொல்லிட்டு கூட சிரிச்சிருக்கலாம். மேடம் வந்து கிரிட்டிசிசமா எடுத்துக்கல. ஜீரோ பர்சன்ட் வந்து பதினெட்டு பர்சன்டா போட சொல்றாரு போல தெரியுது, நம்ம நாட்டுக்கு லாபம் தானே அப்படின்னு சொல்லிட்டு மேடம் சிரிச்சிருக்கலாம். அப்புறம் மன்னி மன்னிப்பு கேட்டது வந்து அவன் கண்டிப்பா அவரே அந்த அந்த வீடியோ வந்து ரெண்டு மூணு டைம் கேட்கும்போது அவருக்கே கண்டிப்பா மனசு மன உளைச்சல் ஆயிருக்கும்.
சரி.
கண்டிப்பா கண்டிப்பா அவரும் வந்து இது ஈஸியா எடுத்துக்கணுங்க.
நான் பயங்கரமா வைரல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஃபீல் பண்ணி கேட்டிருக்காரு. அதெல்லாம் தாண்டி மன்னிப்பு கேட்டதும் மிகப்பெரிய விஷயமாயிட்டு, அதுக்கப்புறம் அண்ணாமலை சார் அவர்களும் வந்துட்டு மன்னிப்பு கேட்டிருந்தாரு. இத தாண்டி இப்ப எதிர்க்கட்சிகள் சில விஷயங்கள் பண்ணியிருக்காங்க இல்லையா? காங்கிரஸ் வந்துட்டு மிகப்பெரிய அளவுல இப்ப இந்திய அளவுல கொண்டு போயிருக்காங்க. கேரளா காங்கிரஸ் அங்கிட்டு நிறைய போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் திமுக தரப்புல இருந்து பார்க்கும்போது திமுக எம்எல்ஏ கோயம்புத்தூர் எம்எல்ஏ அவரும் வந்துட்டு கண்டனங்கள் தெரிவிச்சிருக்காங்க. அது இந்த பக்கம் காங்கிரஸ் தலைவர் அப்படி பார்க்கும்போது போராட்டம் எல்லாம் அறிவிச்சிருக்காங்க. மன்னிப்பு கேட்கணும் நிதியமைச்சர் அவர்கள் அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. சோ இந்த அரசியலை நீங்க என்ன சொல்றீங்க? இதுல இருந்து மக்கள் என்ன புரிஞ்சுக்கணும்?
அதாவது வந்து எதுக்கு வந்து அண்ணாமலை அண்ணா மன்னிப்பு கேட்டாரு அப்படின்னா, இது வந்து அரசியல் மேற்கொண்டு ஆயிடக்கூடாது. என்னதான் இருந்தாலும் கோயம்புத்தூர்லோட கோயம்புத்தூர் கேடர் அவர் annapoorna srinivasanங்கிறது. அவரும் வந்து நல்ல ஒரு வியாபாரி. அவரும் வந்து கிட்டத்தட்ட தேர்ட் ஜென்ரேஷன், ஒரு பெரிய ஒரு என்டர்பிரனர்ஸோட பேக்ரவுண்டு. அது இல்லாம பாத்தீங்கன்னா நிறைய என்டர்பிரனர்ஸ் அங்க இருந்திருக்காங்க. அவரும் நிறைய விஷயங்கள் வாழ்த்தி பேசியிருக்கிறாரு. இது ஒரு ஹியூமரான விஷயத்த வந்து ஸ்போர்ட்டிவா எடுத்துட்டு நீங்க மன்னிச்சு விட்டுருங்க அப்படின்னு ரெஜிஸ்டர் பண்றாரு. ஏன்னா வந்து நாளைக்கு நம்ம யாருமே வந்து annapoorna srinivasan வந்து நம்ம நம்ம யாரும் அவரை வந்து ஒதுக்கிடக்கூடாது, நம்ம வந்து அவரை வந்து திட்டிடக்கூடாது. அந்த ஒரு நல்ல எண்ணத்துல தான் பாத்தீங்கன்னா அண்ணாமலை அண்ணா வந்து ஆஹ் மன்னிப்பு கேட்டிருப்பார். என்னோட ஐடியா இதுதான். வந்து இந்த ஒரு விஷயத்த வந்து பெருசுப்படுத்த வேண்டாம். பெருசுப்படுத்தினா எஃப்எம்க்கு இருக்கிற வேலைக்கும் நம்ம நாடு இருக்கிற ஸ்பீடுக்கும் வந்து இது ஒரு விஷயத்த வச்சுட்டு இன்னொரு பத்து நாள் அரசியல் பண்ணுவாங்க.
ம்.
அதனால வந்து ஒரு ஒரு ஸ்போர்ட்டிவா இருக்கலாம், இது வந்து விட்டுருங்க அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டிருக்காங்க, அவ்வளவுதாங்க. இதை வந்து வேற நான் ஒன்றும் பெருசா அரசியலா வந்து நான் பாக்கலைங்க.
ஓகே. இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நேரத்துல கூட பார்த்தீங்க அப்படின்னா, மன்னிப்பு கேட்டு வீடியோவே வெளியிட்டதற்காக பாஜக மன்னிப்பு கேட்டுள்ளது. இந்த பிரச்சனைக்கு இத்துடன் முற்றுப்புள்ளி வைக்க விரும்புகிறோம் அப்படின்னு கோவை annapoorna உணவக நிறுவனம் அறிக்கை வெளியிட்டு இருக்கிறாங்க. சோ இந்த சமயத்துல நம்மளும் இப்ப முடிச்சுக்கலாமா சார்? ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. <laughs>
கண்டிப்பாங்க. நீங்க வந்து கேட்டீங்களா? நீங்க அதாவதுங்க வேற கட்சி இருக்கிறவங்கள பாத்தீங்கன்னா இது அரசியல் பண்றாங்க அப்படின்னா இட் ஹேப்பன்ஸுங்க. இது என்ன சீங்க, வேற ஒரு நெரேஷன் கிடைச்சா போதும், அதை வச்சுட்டு வந்து எனி எக்ஸ்ட்ரீம்னா பண்ணலாம். மொத்தமா பாத்தீங்கன்னா அரசியல் ரீதியா பாத்தீங்கன்னா அவங்க ஜெயிச்ச மாதிரி இருக்குங்க. அது செகண்டரி. பிரைமரி திங்கா பாத்தீங்கன்னா எங்க பினான்ஸ் மினிஸ்டர் எங்க ஊருக்கு வந்து இவ்வளவு விஷயங்கள் கேட்டிருக்காங்க. இந்த விஷயங்களை கேட்டு கண்டிப்பா வந்து மாடிஃபிகேஷனோ கரெக்ஷன்ஸோ இல்ல ஏதோ ஒண்ணு எங்களுக்கு கண்டிப்பா வருங்க. நாங்க வந்து வெற்றி தான் பாக்குறோங்க. ஜென்ரலா வந்து ஸ்டேட் கவர்மெண்டோட எஃபெக்டோ சென்ட்ரல் கவர்மெண்டோட எஃபெக்டோ கோயம்புத்தூருக்கு என்ன வருங்க, கோயம்புத்தூர் என்ன டெவலப்மெண்ட் ஆகுது, கோயம்புத்தூருக்கு வந்து நாளைக்கு மெட்ரோபாலிட்டன் சிட்டியா வரணும், இதுதான் வந்து எங்க எங்களோட அஜெண்டா. இது நடக்கும். மற்றபடி காசிப்ஸ் அரசியல் அத்தனையுமே வந்து it is a part and parcel of the procedure.
அப்பப்ப அ ட்ரெண்டிங்காக ஒரு ரெண்டு நாள், மூணு நாள். ட்ரெண்டிங்காக ஒரு ரெண்டு நாள், மூணு நாள் இருக்கும். அவ்வளோதான்.
அதாங்க. இன்னைக்கே பாத்தீங்கன்னா ஆஹ் annapoorna பன்னு, annapoorna பன்னோட கிரீமோட ஐட்டம்லாம் வந்திருக்கு.
ம்.
எனக்கு எனக்கு இப்போ எனக்கே இப்போ ஆச்சரியமா இருக்கு. annapoornaல பண்ணு விற்கிறது எனக்கு இப்பதான் தெரியும் எனக்கு.
<laughs> ஓகே.
Whatever மைட் பீங்க.
okay.
It's all குட்டுங்க. எது நடந்தாலும் நல்லதுக்கே. ஆஸ் அ ஆண்டர்பிரனரா நீங்க வந்து உங்க சேனலுக்கு கூப்பிட்டு இந்த என்ன நடந்தது, அந்த பாசிட்டிவ் திங்ஸ் எல்லாம் கேட்டதுக்கு வந்து ரொம்ப நன்றி. கண்டிப்பா வந்து அடுத்த மீட்டிங்ல அடுத்த இயர்ல பாத்தீங்கன்னா இந்த கூட்டத்தினால வந்து கோயம்புத்தூர் எவ்வளவு வளர்ந்துருக்குங்கிறது கண்டிப்பா அடுத்த வருஷம் பேசலாம். நன்றி, வணக்கம்.
கண்டிப்பாங்க. Thank you. இது வந்து எங்களுடைய கடமையும் கூட. இந்த மாரி விஷயங்கள் நடந்திருக்கு சொல்லிட்டு மக்கள்கிட்ட கொண்டு போறது எங்களுடைய கடமையும் கூட. உ நீங்க வந்து இந்த அளவுக்கு எங்களுக்கு டைம் ஒதுக்கி சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப thank யூங்க.
தேங்க்யூங்க.